Friends, welcome to the channel. So TNPSC வந்து இன்றைக்கி குரூப் 4க்கான எக்ஸாம் ஹால் டிக்கெட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ குரூப் 4க்கான எக்ஸாம் ஹால் டிக்கெட்டை வந்து ஈஸியாக எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ண மாதிரி தான் ஜூன் 9ஆம் தேதி தான் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா 9:30லேருந்து 12:30 வரையும் நடக்குது. ஸோ உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் எங்கே இருக்குன்னு வந்து அட்மிட் கார்டில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ எக்ஸாம் ஹால் டிக்கெட்டை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றதை சொல்கிறேன். கண்டினியூ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோ புரியும். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்களா இருந்தால் தொடர்ச்சியான அப்டேட்டுக்கு வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட் வந்து உங்கள்கிட்ட இருக்க ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணதும் டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். ஸோ டிஎன்பிஎஸ்சின்னு சர்ச் பண்ணதும் உங்களுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சியோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஃபஸ்ட்டே வரும். tnpsc.government.in website வந்து வரும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஹோம் பேஜ் வந்து இப்படி தான் வரும். ஸோ அந்த ஹோம் பேஜில் வந்து லெஃப்ட் சைட் கார்னர் கீழே பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஹால் டிக்கெட் டவுன்லோட் அப்படின்னு வந்து இருக்கும். ஸோ இந்த ஹால் டிக்கெட் டவுன்லோடுன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓகேவா கேன்சல் அப்படின்னு கேட்கும். ஸோ ஓகே, ஜஸ்ட் ஓகேன்னு மட்டும் கிளிக் பண்ணுங்கள். ஓகேன்னு கிளிக் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜ் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நிரந்தர பதிவு விவரங்கள், ஸோ செகண்ட் ஆப்ஷனாக நிரந்தர பதிவு விவரங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி புதிய பதிவு செய்துள்ளதா இல்லை ஆல்ரெடி பதிவு செஞ்சுருக்கீங்களா அப்படின்னு வந்து கேட்கும். ஸோ ரெண்டாவதாக இருக்க ஏற்கனவே பதிவு செய்தோர் உள்நுழைய அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணதும் லாகின் பேஜோட வந்துடும். ஸோ இந்த லாகின் பேஜில் என்ன டீட்டெயில் கேட்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயனாளர் குறியீடு, கடவுச்சொல், அதாவது லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் வந்து கேட்குது. ஸோ லாகின் ஐடி வந்து ரிஜிஸ்டர் பண்ணும்போது உங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் போட்டு தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதை தான் இந்த இடத்துல வந்து போடணும். ஸோ அதை மறந்துட்டீங்க அப்படின்னா நான் இன்னொரு வீடியோ போடுறேன், லாகின் ஐடி எப்படி எடுக்கிறது, பாஸ்வேர்டு எப்படி எடுக்கிறதுன்றதை போடுறேன். ஸோ தெரிஞ்சவங்க வந்து இந்த இடத்துல போட்டுக்கோங்க. போட்டு வந்து கீழே கேப்சா 16 + 8, ஸோ 16 + 8னா 24 அப்படின்னு போட்டு சமர்ப்பி அப்படின்னு வந்து கொடுங்க. ஸோ சமர்ப்பிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லாகின் ஆயிரும், உங்களுடைய ஐடி வந்து லாகின் ஆயிரும். ஸோ லாகின் ஐடி டேஷ்போர்டு வந்து வரும். ஸோ அந்த டேஷ்போர்டில் லாஸ்ட் லைனில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷனாக டவுன்லோட் ஹால் டிக்கெட் அப்படின்னு இருக்கும். மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஹால் டிக்கெட். ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். எந்தெந்த எக்ஸாமுக்குலாம் ஹால் டிக்கெட் வந்திருக்கோ அதெல்லாம் வந்துடும். ஸோ இப்போதைக்கு TNPSC group 4 1 2024 group 4க்கான ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ லாஸ்ட்டில் ஆக்டிவிட்டின்றதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஹால் டிக்கெட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து இருக்கும். ஸோ ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இப்போ தான் ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கான பேஜ்க்குள்ளேயே போகும். ஸோ இந்த பேஜுக்கு அப்புறம் டவுன்லோட் ஆயிரும் உங்களுக்கு. ஸோ இதில் என்னெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா application ID, date of birth. So date of birth வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ அப்ளிகேஷன் ஐடி எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு திரும்ப ஹோம் பேஜ் வாங்க. ஹோம் பேஜ் வந்ததுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி ஃபஸ்ட்டு லைனில் வந்து நாலாவது ஆப்ஷனாக இருக்குது பார்த்தீங்களா, அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி. ஸோ அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரின்றதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து இந்த இயர், அதாவது 01/2024 குரூப் 4க்கான அதில் அப்ளிகேஷனுக்கு நேராக பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஐடி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ 2411245631 அந்த அப்ளிகேஷன் நம்பரை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த அப்ளிகேஷன் நம்பரை அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கிட்டு திரும்ப அந்த ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுற பேஜுக்கு வந்துருங்க. ஸோ அப்ளிகேஷன் ஐடியை வந்து போட்டுக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து போட்டுக்கிட்டு டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் ஆயிரும். ஸோ டவுன்லோட் ஆகிட்டு இந்த மாதிரி தான் வரும். அதாவது எக்ஸாம் வந்து ஜூன் 9/2024. எக்ஸாம் டைமிங் பார்த்தீங்கன்னா முற்பகல் 9:30 மணியிலிருந்து பிற்பகல் வந்து 12:30 மணி வரைக்கும் நடக்கும் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே கொடுத்துருப்பாங்க. எக்ஸாமுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனுமே நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாமோட இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். ஸோ தொடர்ச்சி அந்த மாதிரி அப்டேட்ஸ்க்கு வந்து நம்ம சேனல் subscribe பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. லாகின் ஐடியை மறந்தவங்க வந்து கண்டிப்பாக வீடியோ போகிறோம், அதை பார்த்து எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி எடுத்துக்கோங்க. Okay friends, thank you.